Welcome to Sirias garden. திவ்ய தேசம் 18 திருக்கண்ணபுரம் பற்றி பார்க்கலாம். இது நீலமேக பெருமாள் கோவில் என்பது தமிழ்நாட்டில் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருக்கண்ணபுரம் என்னும் ஊரில் உள்ளது. இது பஞ்சகிருஷ்ண தலங்களில் ஒன்றாகும். இந்த கோவில் சௌரிராஜ பெருமாள் கோவில் எனவும் அறியப்படுகிறது. இந்த கோவிலின் கோபுரம் 7 அடுக்கு உடையது. இக்கோவிலை வலம் வரும்போது இந்த திருக்கோவிலின் விமானம் கண்ணில் படுவதில்லை என்பது இதனுடைய சிறப்பு ஆகும். இங்குள்ள மூலவர் நீலமேக பெருமாள், உற்சவர் சௌரிராஜ பெருமாள், தாயார் கண்ணபுர நாயகி, தீர்த்தம் நித்திய புஷ்கரணி ஆகும். மங்களாசாசனம் செய்தவர்கள் பெரியாழ்வார் ஆண்டாள், குலசேகர ஆழ்வார், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார் ஆகும். இக்கோவிலில் ஒரு நாள் அர்ச்சகர் பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது அரசர் வந்தார். அப்போ சுவாமிக்கு சூடிய மாலையை தர அதில் ஒரு நீண்ட தலைமுடி இருந்தது. இதனால் அரசருக்கு கோபம் வந்துட்டு, இது என்ன முடி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ இது வந்து பெருமாளோட திருமுடி என்று அர்ச்சகரும் சொல்லிட்டார். அப்போ அரசர் சொல்கிறாரு, நான் நாளைக்கு வந்து பார்க்கும்போது பெருமாளுக்கு முடி இருக்கணும், இல்லைன்னா உன்னை தண்டனைக்குள்ளாவ என்று சொல்லிட்டு போயிட்டார். அர்ச்சகருக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. ஐயோ இப்படி சொல்லிட்டோமே என்ன செய்ய அப்படின்ட்டு பெருமாள்கிட்ட தான் நம்மளை காப்பாற்றணும் அப்படின்ட்டு பெருமாள்கிட்டே போய் காப்பாற்றும்படி வேண்டினார். பெருமாளும் அவர் மேலே இரக்கம் கொண்டு அவரை காப்பாற்ற நினச்சார். அப்போ அடுத்த நாள் வந்து அரசன் வந்து பார்க்குறாரு. அப்போ உண்மையிலேயே பெருமாள் தலையில் திருமுடி இருந்தது. இந்த நிகழ்வின் காரணமாகவே உற்சவர் சௌரிராஜ பெருமாள் என பெயர் கொண்டுள்ளார். உற்சவர் உலா வரும்போது அமாவாசை அன்று மட்டும் திருமுடி தரிசனம் காணலாம் என்பது இந்த கோவிலோட மிகவும் அருமையான தரிசனமாகும். அதனாலே இந்த கோவிலுக்கு சௌரிராஜ பெருமாள், அதாவது சௌரினா முடி, ராஜன்னா அரசன், பெருமாள்னா திருமால், அதனால் சௌரிராஜ பெருமாள் என்று பெயர் வந்தது. திருக்கண்ணபுரம் கோவிலில் சிறப்பு பிரசாதம் வந்து முனையதரன் பொங்கல். இந்த சிறப்பு பொங்கலுக்கு தனி வரலாறே உண்டு. திருக்கண்ணபுரத்தில் ஒருத்தர் முனைய தரையர் என்னும் ஒரு பக்தர் இருந்திருக்காரு. பெருமாள் திருப்பணிகளை செய்து வந்தபோது ரொம்ப பஞ்சம் ஏற்பட்டது. அவருக்கோ பெருமாளுக்கு படைக்காமல் எதுவும் உண்ண மாட்டார். எனவே வீட்டில் இருக்க பொங்கலை அவர் மனைவி வந்து இறைவனுக்கு மானசீகமாக படைத்து வழிபட்டாங்க. கோவிலை திறக்கும்போது பொங்கல் மணம் வீசுவதையும் பொங்கல் முனேதரர் வீடு வரைக்கும் சிதறி இருப்பதையும் கண்டு அடியார் வீட்டில் படைத்த எளிய பொங்கலை பெருமாள் ஏற்றுக்கொண்டதை அனைவரும் அறிந்தனர்.
அதை நினைவு கூறும் விதமாக தான் இன்றளவும் அர்த்த சாமத்தில் பெருமாளுக்கு பொங்கல் வழங்கப்படுகிறது. இரண்டாம் கால நிவேதனமாக இரவு 9 மணிக்கு மேல்தான் படைக்கப்படுகிறது. உற்சவ மூர்த்தியின் திருமேனியில் வலப்புறத்துக்கு மேலே சிறு தழும்பு இன்றும் காணலாம். முன்காலத்தில் அந்நியர் திருமதில்களை இடிக்க வந்தபோது திருக்கண்ணபுரத்து அரையர் மனம் புழுங்கி, பெருமானே, பொறுவரை முன்போர் கையிலிருந்த பொன்னாளி மற்றொரு கை என்றது பொய்த்ததோ என்று கையிலிருந்த தாளத்தை வீசி எறிந்தார். அது பெருமானின் நெற்றியில் பட்டது. அந்த தழும்பு இன்றும் காணலாம். நம்மாழ்வாரின் வாக்குப்படி திருக்கண்ணபுரம் திருத்தலம் பூலோக வைகுண்டம் என்பதால் இங்கு தனியே வாசல் கிடையாது. இந்த கோவிலுக்கு எதிரில் உள்ள நித்ய புஷ்கரணியின் பிரதான படிக்கட்டில் மேல்புறம் தீர்த்தக்கரை ஆஞ்சநேயர் சன்னதி உள்ளது. ஆஞ்சநேயருக்கு தனி கோவில் அமைந்திருப்பதால் இவரின் சக்தி அளவிட முடியாது. தெற்கு நோக்கி அஞ்சலி ஹஸ்தராக நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிக்கும் இவர் வரப்பிரசாதி என்று பக்தர்கள் வணங்கி வருகின்றனர். இந்த கோவிலோட பெருமாளை வழிபட்டால் மறுபிறவியின்றி வீடு பேரளிக்கும் பெருமாளாக நமக்கு அருள் புரிகிறார். நாமும் இத்திருக்கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபட்டு எல்லா நலன்களும் பெறுவோமாக. இதை ஷேர் பண்ணிங்கன்னா எல்லாருக்கும் பயன் பெறுவாங்க. அடுத்த வீடியோவில் திவ்ய தேசம் 19 திருநாகை, அதாவது நாகப்பட்டினம் பற்றி பார்க்கலாம். Thank you. Sirias garden, Sundari Selvam. Thank you.